இந்த கதை ஒரு செல்லாட்சி காதலனுக்கு மகளிர் காதல் காட்டுவதை விளக்குகிறது. அவர்கள் தன் பிரிவினால் வருந்துகின்றனர். அதனால் அவர்கள் பசும்பொன் அணிகள் நெகிழ்ந்து வீழும் மாறு உடலிழைத்தனர். அவர்கள் பிரிந்து சென்ற நாட்களை எழுதி அதனால் அவர்கள் சிவந்த விரல்கள் மேலும் சிவக்கப் பெற்றாருமாயினர். காம வேட்கையின் ஓடாத அவன் வென்றி வேட்கை சிறப்பு என்று கூறப்படுகிறது. ஏம வாழ்க்கை துறை செந்துறை பாடாண் பாட்டு. வண்ணம் ஒழுகு வண்ணம். தூக்கு செந்தூக்கு. இதனாற் சொல்லியது காம வேட்கையின் ஓடாத அவன் வென்றி வேட்கை சிறப்பு. பெயர் விளக்கம் துன்பம் இடைவிரவின இன்பமன்றி இடையறாதது இன்பமேயாய்ச் சேறலான வாழ்க்கை ஏம வாழ்க்கை. இவ்வாறு சொன்ன சிறப்பால் இப்பாட்டு இப்பெயரைப் பெற்றது. கவிஞர் செல்வக்கடுங்கோ வாழியாதனை கபிலர். கால்கடி பாகக் கடமுலி தாங்கு. வேறுபுலத் திருத்த கட்டூர் நா பண். கடுஞ்சிலை கடவும் தழங்குகுரல் முரசம். அகலிரு விசும்பின் அகத்து அதிர. வெவ்வரி நிலை எயில் எறிந் தல்லது. உண்ணா தடுக்கிய பொழுதுபல கழீஇ. நெஞ்சுபுகல் ஊக்கத்தர் மெய்தயங்கு உயக்கத்து. இன்னார் உறையுள் தாம்பெறின் அல்லது. வேந்தூர் யானை வெண்கோடு கொண்டு. கள்கொடி நுடங்கும் ஆவணம் புக்குடன். அருங்கழ் நொடைமை தீர்ந்தபின் மகிழ்சிறந்து. நாமம் அறியா ஏம வாழ்க்கை. வடபுல வாழ்ஞரின் பெரிரமர்ந்து அல்கலும். இன்னகை மேய பல்லுறை பெறுபகொல். பாயல் இன்மையின் பாசிழை ஞெகிழ. நெடுமண் இஞ்சி நீள்நமர் வரைப்பின். ஒவுறள் நெடுஞ்சுவர் நாள்பல எழுதித். செவ்விரல் சிவந்த அவ்வரி குடைச்சூல். அணங்கெழில் அரிவையர் பிணிக்கும். மணங்கமழ் மார்பு நின் தாழ்நிழ லோரே. நின்னை காதலித்த மகளிர் நின்பிரிவால் வருந்தி துயிலாதிருந்தமையால் அவர்கள் அணிந்திருந்த பசும் பொன் அணிகள் நெகிழ்ந்து வீழுமாறு உடலிழைத்தனர். மண்ணாலே அமைக்கப் பெற்ற நெடுஞ்சுவர் அமைந்த பெரிய அரண்மனை பக்கத்தேயுள்ள ஓவியங்களைப் போலச் செயலிழிந்தவராக நெடுஞ்சுவரிடத்தே நீ பிரிந்து சென்ற நாட்களின் எண்ணிக்கையை பலகாலும் எழுதினவராகி அதனாலே இயல்பிலேயே சிவந்த விரல்கள் மேலும் சிவக்கப் பெற்றாருமாயினர். அழகிய தேமலையும் சிலம்பினையும் கண்டாரை வருத்தும் அழகையும் கொண்ட அம்மகளிரது உள்ளங்களை அவ்வாறு நின்பாற் பிணித்துக் கொள்ளும் மணங்கமழுகின்ற மார்பினை உடையோனே! நின் தாழ்நிழலையே தமக்குப் புகலாகக் கொண்டு வாழும் நின் மறவர்கள். காற்றே குறுந்தடியாக மோதுதலினாலே கடலாகிய முரசம் ஒலி செய்தாற்போல மிக்க ஒலியையுடைய முரசமானது மிகப் பரந்த வானத்திடத்தினும் சென்று அதிர்வைச் செய்யுமாறு சென்று வேற்று நாட்டிடத்தேயுள்ள கட்டூராகிய பாசறையின் கண்ணே தங்கியுள்ளனர்.
விரும்பத்தக்க கோடுகள் நிலைபெற்றுள்ள பகைவரின் மதிலை அழித்தல்லது உண்ணுதலை செய்யோம் என்று உரைத்த வஞ்சினத்திற்கேற்ப அவர் உண்ணாதே கழித்த அடுக்கிய பொழுதுகளும் பலவாகக் கழிந்தன. எனினும் மனம் விரும்பும் ஊக்கத்தை உடையவராகவும் உடல் தளரும் வாட்டத்தை உடைய வராகவுமே பகைவர் உரையுளை தாம் கை கொள்ளும் வரையினும் அவர்கள் தம் பொழுதைக் கழிப்பார்கள். பகைவேந்தர் ஊர்ந்து செலுத்தும் யானையது வெண் கொம்பை பறித்து கொண்டு கள்ளுக்கடைகளை அறிவிக்கும் கொடிகள் பறந்து கொண்டிருக்கும் கடைத்தெருவுக்குள் புகுந்து அரிய கள்ளிற்கு அக்கொம்புகளை விலையாகத் தந்து குடித்து முடித்த பின்னர் அதனாலே களிப்பு மிகுந்தவர்களாவார்கள். அச்சத்தை அறியா இன்ப வாழ்க்கையினையுடைய வடபுலத்தே வாழ்வாரினும் பெரிதாக விரும்பி நாள்தோறும் இனிய மகிழ்ச்சி பொருந்திய பல நாட்களையும் அவர்கள் பெறுவார்களோ அவர்கள் அது பெறினன்றி நின்னை காதலித்த மகளிரும் இன்னகை மேய பல்லுரை பெறுதலும் அரிதாகுமே. கால் காற்று. கடிப்பு குறுந்தடி. வேறுபுலம் வேற்றரசர் நாடுகள். இருத்த தங்கிய. கட்டூர் பாசறை நாப்பண் நடு. சிலை ஒலித்தல். கடவும் செலுத்தும். தழங்கு குரல் ஒலிக்கின்ற ஓசையினையுடைய. அகலிரு மிகப் பரந்த. ஆகத்து அகத்து நீட்டல் விகாரம் பெற்றது. வெம்மை வரி விரும்பத்தகுந்த வரிகள். நிலைய நிலையாக வமைந்த வரிகள் என்றது கோட்டைச் சுவரின் மீது தீட்டப்பெறும் பட்டைகளை. எயில் மதிற்சுவர். அடுக்கிய பொழுது ஒன்றடுத்து ஒன்றாக வரும் பொழுதுகள். புகல் விரும்பும். தயங்கு உயக்கம் தளரும் மெலிவு. ஆவணம் கடைத்தெரு. நுடைமை விலை பொருள். மகிழ் சிறந்த கள்வெறியாலும் வெற்றி களிப்பாலும் மகிழ்ச்சி மிகுந்தவராகி. நாமம் அச்சம். ஏமம் இன்பம். வடபுல வாழ்நர் என்றது போக உலகத்துத் தேவரை. மகிழ்ச்சி மேய பொருந்திய. உரை உரைதற்குரிய நாள். பெறுப கோல் பெறுவாரோ. பாயல் உறக்கம். பாசிழை பசும் பொன் அணிகள். இஞ்சி மதிற்சுவர். நகர் அரண்மனை. அவ்வரி அழகிய ரேகைகள். குடைச்சூல் சிலம்பு. தாழ் நிழலோர் தாழ் நிழல் வாழ்வோரான படைமறவர். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.